எனக்கு மிகவும் அன்பான அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஒருவரை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ரோமர் பன்னிரெண்டு பதினொன்று சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நன்றாக கவனிங்க. நல்ல இடத்துல நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கலாம். அப்புறம் எப்படி பிரதர் நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறது, எப்படி பிரதர்? அதுக்கெல்லாம் ஃபுல் டைம் ஊழியக்காரங்க இருக்காங்க, அதுக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் ஊழியம் செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, நாங்கள் எங்கே போய் ஊழியம் செய்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். என் அன்புக்குரியவர்களை, உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் இந்த இயேசுவை குறித்து பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த இயேசுவுடைய அன்பை குறித்து சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் அவர் என்ன நன்மை செய்தார், நான் எப்படி அவரை அனுபவித்தேன், அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஒத்தாசையாக இருந்தார். எத்தனையோ கதை பேசுகிறோம், எத்தனையோ காரியங்களை குறித்து நாம் எத்தனையோ கிண்டல் கேலி அடிக்கிறோம், எத்தனையோ காரியத்தை நாம் ஊறு சுற்றுகிறோம், எத்தனையோ தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறோம், உடனோ கூடயே சுற்றுகிற நண்பர்களுக்கு எத்தனையோ காரியத்தில் உதவியாக இருக்கிறோம். எல்லாம் செய்தாலும் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், பிரதானமான கற்பனை என்ன தெரியுமா? நாம் அவருக்கு ஊழியம் செய்வது. நீங்கள் வேலை செய்கிற இடத்தில், நீங்கள் படிக்கிற காலேஜில், படிக்கிற ஸ்கூலில், நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ இந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை நீங்கள் எடுத்து சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் நீங்கள் செய்கிற ஒரு ஊழியம். நீங்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. அந்த வார்த்தை அவருடைய இருதயத்தை அசைக்கும் பிரியமானவர்களே. இந்த வார்த்தைகளை கேட்கும்போது ஏன் இந்த இயேசுவை தேடக்கூடாது, இயேசு ஏன் எனக்கு அற்புதம் செய்ய மாட்டார் என்று சொல்லி அவர்கள் இயேசு மேல் இருக்கிற ஒரு அன்பு பெருகும், விசுவாசம் பெருகும். நீங்கள் சொல்லுகிற சுவிசேஷத்தை நிமித்தம் ஒரு வேளை சொல்ல எனக்கு வெக்கமாக இருக்கு பிரதர், எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம். உங்களுக்காகவே யூடியூப்ல எத்தனையோ ஊழியக்காரர்கள் என்னை போல பேசி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஊழிய அவருடைய மெசேஜை நீங்கள் முதல்ல கேட்டுட்டு அது நல்லா இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணும்பொழுது, அதை பார்க்கும் பொழுது உங்களை தொட்ட அதே ஆண்டவர் அவர்களையும் தொட்டு ஆறுதல் படுத்தவும் தேர்தல் படுத்தவும், இது நீங்கள் செய்கிற பெரிய உதவியும் சரி, ஊழியமும் கூட. நீங்கள் செய்கிற ஷேர் வந்து சாதாரண காரியம் அல்ல. எத்தனையோ இருதயங்களை ஆறுதல் படுத்த கர்த்தர் உங்களுடைய கரத்தை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படி ஊழியம் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன மேன்மை, நமக்கு என்ன மேன்மை கிடைக்கிறது? யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு சொல்லுகிறது, பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்தால், இன்றைக்கு நீங்கள் கனத்திற்குரிய பாத்திரம், மேன்மைக்குரிய பாத்திரம், ஆசீர்வாதத்தின் பாத்திரம் எப்பொழுது மாறுவீர்கள்? கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் பொழுது. ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நான் சுவிசேஷம் சொல்லணும், ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நான் இயேசுவோடைய அன்பை நான் சொல்லணும்னு ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? நீங்கள் அப்படி தீர்மானம் எடுக்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக ராஜா. இந்த நாளில் என் ஆண்டவர் அற்புதமாய் நடத்துவீராக. அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளையும் திறப்பீராக. உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறுவதாக நான் ஜெபிக்கிறேன்.
கிருபை சூழ்ந்திருக்கட்டும். ஒரு விசை கூட கிருபையாய் இறங்குவீராக, கிருபையாய் இறங்குவீராக ராஜா. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். ஊழியம் செய்ய கர்த்தர் வாசலை திறந்து கொடுங்க, வாய்ப்புகளை தாரும், அந்த ஏக்கத்தை தருவீராக. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.